Revathi நட்சத்திர ஆண்கள் ஏன் மற்றவர்களுக்காக தன் வாழ்க்கையையே தியாகம் செய்கிறார்கள்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் மகுடம், மோட்சத்தை தரக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் உண்மையில் ஒரு மர்மமான மனிதர்களா? அமைதியான முகம், ஆனால் எதையுமே முன்கூட்டியே கணிக்கும் அசாத்திய அறிவு, திறமை. இவ்வளவு திறமை இருந்தும் ஏன் இவங்க அடிக்கடி மற்றவங்களால் ஏமாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கிறாங்க? இவங்களுடைய வாழ்க்கையில் முப்பது வயதுக்கு அப்புறம் நடக்க இருக்கும் ராஜயோக ரகசியம்தான் என்ன? இவர்களுடைய திருமண வாழ்க்கை, வெற்றி தரும் தொழில், அதோட உடல்நிலையில் ஒளிந்திருக்கும் சவால்கள்னு சொல்லி ரேவதி நட்சத்திர ஆண்களின் முழு ஜாதகத்தையும் கோச்சார பலனாக இன்றைக்கி நாம் அக்கு வேறு ஆணி வேற நாம் அலச போகிறோம். நீங்கள் ரேவதி நட்சத்திர ஆணா அல்லது உங்கள் கணவர், மகன், நண்பர் இந்த ரேவதி நட்சத்திரமா அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய அந்த மூணு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வெறும் தகவல் இல்லை, உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வழிகாட்டியாக கூட இந்த பதிவு இருக்கலாம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் அமைந்திருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரம். ஆன்மீகம், அறிவு மற்றும் கருணை ஆகியவற்றின் சங்கமமாக இந்த நட்சத்திரம் கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி, அதாவது ராசியினுடைய அதிபதி குரு பகவானுடைய வீடு, நட்சத்திர அதிபதி அறிவுக்கெல்லாம் அதிபதியான புதன் பகவான், வழிநடத்தக்கூடிய பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலராக பூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை. குண நலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி நட்சத்திர ஆண்களுக்கு புதனின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்கள் மிகுந்த புத்திசாலிகளாகவும் எதையும் விரைவாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை உடையவர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்திற்கு வடிவம் அப்படிங்கிறது படகு அல்லது மீனை சொல்லலாம். கணம் தேவகணம், விலங்கு பெண் யானை, மரம் இலுப்பை மரம், பறவை வல்லூறு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பொதுவாகவே மற்றவர்களிடமிருந்து தனித்து தெரியும் ஒரு வசீகரத்தை கொண்டிருப்பார்கள். சிரித்த முகம், மென்மையான ஒரு முகம். இவர்களுடைய குணநலன்கள் அறிவும் ஒரு மேன்மையும் மென்மையும் கலந்த கலவையாக இருக்கும். பார்க்குறதுக்கு இவங்க ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க, மென்மையானவங்களாக தெரிவாங்க. எப்போதுமே ஒரு புன்னகை, அந்த தெய்வ புன்னகை மற்றவர்களை கவரும் வகையில் அதே சமயம் பேச்சாற்றலுடன் அந்த புன்னகை இருக்கும். சுத்தத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் ரேவதி நட்சத்திர ஆண்கள். புதன் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறனால இவங்க எதையும் நுணுக்கமாக ஆராய்ந்து கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒரே விஷயத்தில் மட்டும் இருக்காமல் பல விஷயங்களில் பல நேரத்தில் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். கில்லாடிக்கு கில்லாடின்னு சொல்லலாம். எதையும் முன்கூட்டியே தீர்மானிக்கக்கூடிய அந்த ஆறாம் அறிவு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லாங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தா இவங்களால் சும்மா இருக்கவே முடியாது. தங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. நம்ம பாக்கெட்டில் பணம் இருக்கோ இல்லையோ அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு முடிவு செய்கிறது ரேவதி நட்சத்திர ஆண்கள். இவங்க மிகுந்த சுயமரியாதையை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. யாரையும் தன்னை அவமதிப்பதை இவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. நீங்கள் விளையாட்டுக்காக கூட ஒரு ரேவதி நட்சத்திர ஆண்களை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா மனதளவில் அவர் நொறுங்கி விடுவார் அப்படிங்கிறது உண்மை. ஃப்ரெண்ட்ஸு, அதோட உறவினர்கள் ரொம்பவுமே அவங்களுக்கு விசுவாசமாக இருப்பார். இவர்கள் கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான உழைப்பை நம்புவாங்க. ஸ்மார்ட் ஒர்க்கில் தான் இவங்க ஜெயிப்பாங்க. Government job, bank job, accountants இது மாதிரி சொந்த தொழிலில் ரொம்பவுமே பிரகாசமாக இருப்பாங்க. வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அடிக்கடி அவங்களுக்கு தேடி வரும். பொருளாதார ரீதியாக தொடக்கத்தில் போராட்டங்கள் இருந்தாலும் முப்பது வயசுக்கு அப்புறம் ஒரு நிலையான ஒரு முன்னேற்றத்தை இவர்கள் காண்பதற்கு இறைவன் வழிவிடுகிறார். ரேவதி நட்சத்திர ஆண்கள் சிறந்த குடும்பத் தலைவராக இருப்பாங்க. மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் அதிக பாசம் காட்டக்கூடியவர்களில் இவர்கள் முதன்மையானவர்களாக இருப்பாங்க. மனைவியின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடப்பதில் இவர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் அதில் ஜெயிப்பவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் சில நேரங்களில் பிடிவாதமாக இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் ரேவதி நட்சத்திர நண்பர்கள். இவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்னு பார்க்கும்போது சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப மனக்கவலை, உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் இருக்கும். தான் நினச்சது சரி அப்படின்னு சில நேரம் பிடிவாதம் பிடிச்சா அது தப்பாக நடக்குது. ஸோ அதை தவிர்ப்பது நல்லது. இதுலேயே சுவாரஸ்யமாக ஒரு விஷயம் இருக்குது. ரேவதி நட்சத்திர ஆண்கள் பிறருக்கு அறிவுரை சொல்வதில் வல்லவர்கள். ஆனால் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் சில நேரம் தயக்கமாகவும் தவறாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, ரேவதி நட்சத்திர ஆண்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அறிவுக்காரகனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர், ஞானக்காரகனுடைய வழிகாட்டுதலை கொண்டவர். இவங்க வந்து உடல் உழைப்பை விட மூளையினுடைய உழைப்புக்கு முக்கியம் தரும் துறைகளில் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்க ஆசிரியர் மற்றும் பேராசிரியர், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் இவர்கள் வல்லவர்கள். கற்பனை திறனும் மொழி புலமையும் இவர்களுக்கு இயல்பாகவே வரும். அப்படிங்கிறனால எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளர் தொழிலில் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உள் உணர்வு அதிகம் இருப்பதால் சிறந்த ஜோதிடர்களாகவோ அல்லது ஆன்மீக பேச்சாளர்களாகவோ மற்றவர்களை அறம் சார்ந்து வழிநடத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியாகவோ இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வழக்குகளில் இவர்கள் கில்லாடிகள் அப்படிங்கிறனால வங்கித்துறை, வங்கியில் வந்து பார்த்திங்கன்னா மேலாளர், மேனேஜராக இருக்கிறது, ஆடிட்டராக இருக்கிறது அல்லது கணக்காளர் பணியில் இருப்பது, பங்குச்சந்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிஸ்னஸில் இவங்களுக்கு முன்கூட்டியே கணிக்கும் திறன் இருக்கிறனால அந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறது, சட்ட ஆலோசனை அல்லது வணிக மேலாண்மை ஆலோசனைகளை வழங்குவதில் இவர்கள் ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்க. அதாவது கன்சல்டன்ட், அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. மீனராசி அப்படிங்கிறது கற்பனை திறனின் உச்சம்னு சொல்லலாம். ஸோ கலை ஆர்வம், ரசனை அதிகமாக இருக்கும். திரைத்துறை, இசைத்துறையில் சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓவியம் வரைவது, அதுவும் நுணுக்கமான ஓவியம், கலைகள், இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபாடு உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்ததான் ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் அப்படின்னு பொருள்னு சொல்லாங்க. ஸோ இவங்க வந்து ட்ராவல் ஏஜென்சி அல்லது வெளிநாட்டு தொடர்புடைய வேலைகள் இவங்களுக்கு லாபம் தரும். ஏற்றுமதி, இறக்குமதி அல்லது படிப்பதற்காக மாணவர்களை அனுப்புவது, ஆட்களை அனுப்புவது, அங்கிருந்த பொருட்களை வாங்கி கைமாற்றி விடுவது, கமிஷன் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுவது இவங்களுக்கு ரொம்பவுமே இருக்கும். குறிப்பாக ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம் அல்லது உளவியல் சார்ந்த ஆலோசனைகளில் சைக்காலஜி சாப்டரில் இவங்க பெரிய கிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மருத்துவம் அருமையாக வரும். தொழில் ரீதியாக பலம் அப்பலவீனம் அப்படின்னு பார்க்குற போது பலம்ங்கிறது பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்வார்கள். பலவீனம்னு பார்க்குற போது முடிவெடுக்கிறதுல தயக்கம், கன்ஃபியூஸ்டு மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. நேர்மையான உழைப்பு வந்து இவங்களுக்கு பலமாக இருக்குது. ஆனால் மற்றவங்களை நம்பி ஏமாறுறதுல இவங்களுடைய பலகீனம் அதிகமாக இருக்குது. புதுமையான ஐடியா யோசித்து மற்றவங்களுக்கு சொல்கிறதுல இவங்களுடைய பலம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதிகப்படியான மன அழுத்தம் இவங்களுக்கு பலகீனமாக இருக்குது. ரேவதி நட்சத்திர ஆண்கள் வெற்றி அடைவதற்கான டிப்ஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, ரேவதி நட்சத்திர ஆண்கள் தனித்து இயங்குவதை விட ஒரு நல்ல பார்ட்னர் கூட சேர்ந்து தொழில் செய்வது லாபகரமாக இருக்கும். ஆனால் கணக்கு வழக்குகளில் நேர்மையாக, தெளிவாக, ஒளிவு மறைவு இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தாய்நாட்டை விட்டு வெளிநாடு அல்லது வெளியூர் தொடர்புகள் மூலம் வருமானம் பெருகும். தொழிலில் தடை ஏற்பட்டால், பிரச்சனை வந்துச்சுன்னா புதன்கிழமையிலே வந்து பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு அல்லது அந்தக்கான மந்திரங்களை படிப்பது, எழுதி பார்ப்பது, பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர ஆண்களுக்கு திருமணத்திற்கு பொருந்தும் நட்சத்திரம், பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரம் சந்திரபலம் மற்றும் ரஜு பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரேவதி நட்சத்திரம் அந்திய ரஜு, அதாவது பாத ரஜு வகையை சார்ந்தது. திருமண வாழ்வு சிறப்பாக அமைய பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பட்டியல் பார்க்கும்போது பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அனுசம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வருது. மிகச்சிறந்த பொருத்தம், மன ஒற்றுமை நல்லா இருக்கும். பூச நட்சத்திரம் கடகராசி, குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். உத்திராடம் தனுசு மகர ராசியில் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் ஒரு சீரான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, செல்வம் மற்றும் செல்வாக்கு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. மிருகசீரிசம் ரிஷபத்தில் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் மிதுன ராசியிலையும் வருது. வம்ச விருத்தி, தொழில் விருத்தி மற்றும் குடும்ப ஒற்றுமை வந்து பலப்படும். மிருகசீரிசம் அப்படிங்கிறது அற்புதமான நட்சத்திரமாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசியில் வருது. இது வந்து பரஸ்பர அன்பு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் சொந்த பந்தத்துக்குமே ஆதரவை தரக்கூடியதாக இந்த அஸ்தம் நட்சத்திரம் இருக்கும். சுமாரான பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணுமே வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். இதெல்லாம் ஓரளவு விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரம். அந்த வகையில் அஸ்வினி இருக்குது, மகம் இருக்குது, மூலம் இருக்கும், கேது நட்சத்திரங்கள். இது வந்து ரஜு பொருத்தம் பார்த்து நாம் கட்டி கொடுக்கணும். பொருந்தாத நட்சத்திரம் அல்லது தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் அப்படிங்கிறது இது வந்து பெரும்பாலும் மனக்கசப்பு அல்லது கருத்து வேறுபாடுகளை தரக்கூடும். அப்படிங்கிறனால Revathi நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரமாக சித்திரை, அவிட்டம் இது இருக்குது. இது வந்து வேதை பொருத்தம் மற்றும் ரஜு சிக்கல்கள் இதில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் Revathi நட்சத்திரம் ஒரே ராசி அப்படிங்கிறனால சில நேரங்களில் கருத்து மோதல்கள் வரவும் வரலாம். பாதம் வேறாக இருந்தால் விதிவிலக்குண்டு. அது உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்தும் இருக்குது. ஏன்னா இந்த பொருத்தம்ங்கிறது கோச்சாரத்தில் பொது பலன் தான். இதுதான் வந்து இறுதியான முடிவு அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுடைய ஜாதகம், நீங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நபருடைய ஜாதகம், ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்தையும் பொருத்தி பார்ப்பது சிறந்தது. சுவாதி நட்சத்திரம் இதுவும் வந்து திருமண பொருத்தத்தில் சில சவால்களை தரக்கூடும். முக்கியமான குறிப்பு அப்படின்னு பார்க்கும்போது Revathi நட்சத்திரம் வந்து பாதரஜு அப்படிங்கிறதுனால அதே பாதரஜு கொண்ட அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை நட்சத்திரங்களுடன் இணைக்கும் போது ஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். Revathi நட்சத்திர ஆண்களுக்கு செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் இருந்தால் பெண் ஜாதகத்தில் தோஷம் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுமே ரொம்ப அவசியம். வசிய பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி, கன்னிராசி, உத்திரம், அஸ்தம், சித்திரை இதெல்லாமே வந்து வசியமான ராசி. ஸோ கன்னிராசி பெண்களுடன் ஒரு நல்ல ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த Revathi நட்சத்திர ஆண்களுக்கு இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் சார்ந்து பொருத்தத்தில் ஒரு சின்னதாக குறைபாடு இருந்துச்சு அல்லது பொருத்தம் இல்லாமல் மேரேஜ் பண்ணிட்டோம், மேரேஜுக்கு அப்புறம் இப்போ நான் ஃபீல் பண்ணிட்டுக்கிறேன் அப்படின்னா திருமணத்திற்கு முன்போ அல்லது திருமணத்திற்கு பின்போ திருக்கடையூர் சென்று அல்லது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்வது அந்த பொருத்தங்கள் நிவர்த்தி ஆவதற்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் சப்போர்ட்டாக இருக்குது. இது ஒன் செகண்ட் நான் என்ன சொல்கிறேன், இது வந்து பொது பலன் தான். நீங்கள் வந்து வருத்தப்படவோ ரொம்ப சந்தோஷப்படவோ தேவையில்லை. இது நம்ம ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறோம். அது அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த பரிகாரங்கள் நிறைய இருக்குது, அதை பண்ணும்போது சரியாயிரும். Revathi நட்சத்திரம் ஆண்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன நலக்குறைகள் அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசிங்கிறதே வந்து பாதங்களுக்கு ஆளுமை செய்யக்கூடிய ஒரு ராசி. அது அப்படிங்கிறனால அதிக நேரம் நிற்கக்கூடிய வேலை இருக்குது சில பேர்த்துக்கு. அதனால் வந்து பாத வலி, பாதத்தில் வீக்கம், இந்த குதிவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாதம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கால் விரல்களில் பூஞ்சை தொற்று, நகைச்சுத்தி இந்த மாதிரி அடிக்கடி வரத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவர்கள் செரிமான மண்டலம் சற்று மென்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு. எனவே சீக்கிரம் வயிறு தொடர்பான கோளாறுகள் அல்லது ஃபுட் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய உணவு ஒவ்வாமை இதெல்லாமே இருக்கும். மீனராசி குரு பகவானுடைய வீடு என்பதால் இது வந்து வாழ்வியல் சம்பந்தமான நோயான சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ உணவை வந்து கட்டுப்பாடோடு வாழ்வியலை சரியாக கடைபிடிக்கும் போது அந்த நோய் வராமலேயே தவிர்க்கலாம். வந்திருந்தாலும் அதை வந்து கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும். சளி மற்றும் சைனஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீர் ராசியினால் குளிர்ச்சியான ஆகாரங்கள் உட்கொண்டால் சீக்கிரம் சளி பிடிக்கும். இது பொதுவாக எல்லாத்துக்கும் பிடிக்கும், உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பிடிக்கும். ரேவதி நட்சத்திரம் ஒரு பகுதி செவித்திறனை பாதிக்கும் அப்படிங்கிறனால காது வலி, காது எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். இது வந்து அதிக சிந்தனை, ஓவர் திங்கிங், இவர்கள் அதையாவது போட்டு அதிகமாக குழப்பிட்டே இருக்கிறனால மனம் சார்ந்த பிரச்சனை, தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி இது மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால நல்லா தூங்கணும். ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவுனா கூட நீங்கள் உடனே மருத்துவரை அணுகி சரியான மருந்துகளை எடுக்கும்போது சரியாயிரும். புதனின் ஆதிக்கம் இருப்பதால் நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படு ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஆரோக்கியம் சரியாக இருக்க ஒரு சின்ன ஆலோசனை செய்ய வேணும், செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது தினமும் நடைப்பயிற்சி செய்யணும். அதிகப்படியான குளிர்ச்சியான பானங்களை சாப்பிடக்கூடாது. உணவில் அதிகப்படியான கீரை, நீர்ச்சத்து உணவுகளை சேர்க்கணும். இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். கவலையை தவிர்க்க தியானம், யோகா செய்யணும். கால் அடிபடாமல் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி மற்றும் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மேற்சொன்ன பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதி உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உடல்நிலை பாதிப்பு வரும்போது நம்ம சரியான மருத்துவம் மட்டும் இல்லாமல் புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, ஆதரவற்ற நோயாளிகளுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்வது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்படிங்கிறனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது ஜஸ்ட்டு இது கோச்சார பலன் பலன் அப்படிங்கிறனால நாம் கலங்க தேவையில்லை, பார்த்துக்கலாங்க. ரேவதி நட்சத்திர ஆண்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் நிலையான மற்றும் வசதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். புதனின் அறிவும் குருவின் வழிகாட்டலும் உங்களுக்கு பெரிய வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தை சார்ந்து உங்களுடைய வருமானம் அமையும். வாழ்க்கையின் தொடக்க காலத்தில் சுமார் இருபத்தஞ்சி வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் வருமானம் சற்று ஒரு நிலையானதாக இல்லாமல் இருக்கும். எவ்வளோ உழைச்சாலும் கையில் பணம் தங்கலை அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது பணத்தின் மதிப்பை எப்படி சம்பாதிக்கணும், பணம்னா என்ன, நம்முடைய வாழ்க்கை எப்படி தீர்மானிக்குது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத வழியில் சொத்துக்கள் வர்றது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு மூலமாக பணம் ஈட்டும் யோகம் அதிகமாக இருக்கிறனால ஆன்லைன் பிஸ்னஸ், யூடியூப் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த நம்ம டாலரில் சம்பளம் வாங்குறோம் இல்லையா, அது வந்து வெளிநாட்டு யோகமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உடல் உழைப்பை விட நீங்கள் அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறனால அதில் நீங்கள் சம்பாதிப்பதில் வல்லவர்கள் சொல்லலாம். ஆலோசனை வழங்குவது, கணக்குத்துறை, கமிஷன் மற்றும் ஏஜென்சி தொழில், கலை, எழுத்து, கல்வி நிறுவனங்கள் மூலம் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையில் பணம் இருந்தால் மற்றவங்களுக்கு உதவ தயங்க மாட்டீங்க. இதுவே உங்கள் சேமிப்பை குறைக்கக்கூடிய முக்கிய காரணி. அப்படிங்கிறனால நல்ல உடை, வசதியான வீடு, தரமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்கள் தாராளமாக செலவு செய்வீங்க. பொருளாதாரம் சார்ந்து உங்களுடைய பலம் மற்றும் பலகீனம் என்னென்னு பார்க்கும்போது பல வழிகளில் பணம் ஈட்டும் திறமை இருந்தும் மற்றவங்களை நம்பி நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்து தவிப்பீங்க. சிக்கனமும் தாராளமும் கலந்த சுபாவம் இருந்து மட்டும் என்ன செய்கிறது? சில நேரங்களில் அதிகப்படியான பயம், தயக்கத்தால் நல்ல நல்ல வாய்ப்புகளை தவற விடுவது உங்களுடைய பலகீனம் இருக்குது. சொத்து சேர்க்கும் ஆர்வம் உங்களுடைய பலமாக இருந்தாலும் தேவையற்ற ஆடம்பர செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு பலகீனமாக இருக்குது. ஸோ பொருளாதாரம் சார்ந்து சில ஆலோசனை அப்படின்னு பார்த்தா ஒரு நிலையான தொகையை பங்குச்சந்தை அல்லது தங்கத்தில் முதலீடு மாதிரி எதிர்கால பாதுகாப்புக்கு ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. அதுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் கன்சல்டன்ட் அல்லது உங்கள் பெற்றோர்கள், பெரியோர்களை வந்து ஆலோசனை கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மற்றவங்களுக்காக கடன் கையெழுத்து போடுவதையோ பெரிய தொகையை கடனாக கொடுப்பதையோ நீங்கள் முன்னாடி நின்று வாங்கி கொடுப்பதையோ தவிர்க்க வேணும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாழக்கிழமைகளில் ஏழை மாணவர்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவுவது அல்லது புதன்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரையோ பச்சை புல் அருகம்புல்லை வந்து தானமாக தரும் மூலமாக பண வரவு தடையின்றி உங்களுக்கு வரத்துக்கு இது பரிகாரமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்து உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் வீடு தனஸ்தானம் மற்றும் பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நாம் அது கொஞ்சம் கன்சல்ட் பண்ணலாம். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்திலும் சரி அல்லது பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் தடைகளை தாண்டி மகிழ்ச்சியாக இருக்க எண்ணத்தை தவிர்க்கணும் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, அதாவது ஓவர் சென்சிட்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு நேச்சராகவே இருக்குது. ஸோ நீங்கள் எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுறதையுமே மற்றவங்க நம்ம பற்றி என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறதையும் நீங்கள் தவிர்க்க வேணும். மன உறுதியை வளர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியின் இறுதியில் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னால ஒரு வேலையை வந்து எடுத்தால் அல்லது ஒரு முடிவெடுத்தால் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த குழப்பம் அடிக்கடி இருக்கும். கடைசி நிமிஷம் வரைக்கும் யோசித்து யோசித்து அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விடுவீங்க. அல்லது வந்து அப்படியே ஒரு முடிவெடுத்தாலும் வந்து அதில் நாம் உறுதியாக நாம் நிற்கிறது இல்லை. ஆனால் உறுதியாக நின்று அதில் நாம் ஜெயிக்கிறதுக்கு பழகணும். உங்களுடைய கருணை குணம் எல்லையற்றது, கடலளவு உலகளவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கருணை குணம் இருக்கிறதுனால நண்பர்களோ உறவினர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ நீங்கள் உதவின்னு கேட்டால் மறக்க முடியாமல் பண உதவி செய்வீங்க அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க. பண விஷயத்தில் மற்றவங்களுக்கு கண்மூடித்தனமாக நம்பி ஏமாறுவதை அவமானப்படுவதை தவிர்ப்பதற்கு தயாராகிக்குங்க, பழகுங்க. இது வந்து உங்களை வந்து உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் பண நெருக்கடியிலிருந்து உங்களை சிக்க வைக்காமல் தேவையற்ற வழக்குகளிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் சிக்காமல் தப்பிக்கிறதுக்கு இது வந்து இதாக இருக்கும். அப்புறம் அதிக அறிவு இருக்கிறனால இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது பாருங்கள், ஐயையோ அதை சத்த மாற்றிக்குங்க. இன்று செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவு செய்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதை பயன்படுத்தாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு இந்த தள்ளி போடும் பழக்கம், அந்த சோம்பல் தான் வந்து உங்களை வந்து இன்னும் வந்து வெற்றியாளராக மாற்றாமல் வைத்திருக்கிறது. ஸோ அதனால் சோம்பலை தவிருங்கள்.
அடுத்ததாக மீனராசி நீர் ராசி அப்படிங்கிறனால உணவு பழக்க வழக்கம்னு பார்க்கும்போது தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கோச்சாரத்தில், நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஜஸ்ட் இது வந்து ஒரு அவேர்னஸ் பதிவு தான். ஸோ அதனால் வந்து மது அல்லது போதை பழக்கங்கள் உங்களுடைய நரம்பு மண்டலத்தையும் புகழையும் நம்முடைய தொழிலையும் சிதைத்து விடும் அப்படிங்கிறனால இத்தகைய பழக்கங்களிலிருந்து தவிர்ப்பது, ஆரம்பத்திலிருந்தே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு பிரச்சனைக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா, ஒரு பழக்கத்துக்குள்ளே போயிட்டோம்னா அது மீண்டு வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். அதுக்குள்ளே நிறையா பொருள் இழப்பு, மன நிம்மதி இழப்பு, இது மாதிரி நிறையா நாம் இழந்திருப்போம். ஸோ அதனால் ஆரம்பத்துலேயே அதை வந்து தவிர்த்துக்குங்க. வாழ்க்கையில் சமநிலை இல்லாமல் முற்றிலும் உலக வாழ்க்கையை வெறுப்பதையோ அல்லது முற்றிலும் பணத்தின் பின்னால் ஓடுவதையோ நீங்கள் தவிர்க்க வேண்டும். எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி பாருங்கள். குடும்ப பொறுப்புகளை தட்டி கழித்து விட்டு ஆன்மீகத்தில் சில பேர் வந்து மூழ்குவதற்கு வாய்ப்புள்ளதுனால அப்படி இருக்கிறத வந்து தவிர்க்கணும். ஆன்மீகம்ங்கிறது இல்லறத்தை விட்டுட்டு வந்து ஆன்மீகம் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்து இல்லறத்திலிருந்தே உங்கள் ஆன்மீகத்தை நீங்கள் வளர்த்துக்குங்க. செய்யக்கூடாதது அப்படின்னு பார்க்கும்போது இலுப்பை மரத்தை நீங்கள் வெட்டுவதோ சேதப்படுத்துவதோ கூடாது. ஏன்னா அது உங்களுக்கான மரம் அப்படிங்கிறனால தவிர்க்கணும். தெற்கு திசை நோக்கி பயணங்கள் அல்லது செயல்களில் கூடுதல் கவனம் வேணும். ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் ரீதியாக போகிறீங்க, அது தெற்கு நோக்கி போகிறீங்க அப்படின்னா கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது டார்க் ரெட்டு, அதாவது அடர் சிவப்பு நிறத்தை முக்கிய காரியங்களின் போது நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக பச்சை அல்லது மஞ்சள் இது நீங்கள் பயன்படுத்தலாம். இதையெல்லாம் தாண்டி ஒரு சின்ன டிப்ஸ் அப்படின்னு ஒன்று பார்த்தா, எல்லாத்துக்குமே இல்லைங்காமல் எதையுமே பண்ணவே முடியாது இல்லையா? நம்ம கையில் நாலு காசு இருந்தால் உதவலாம், இல்லைங்கிற போது யாராச்சும் கேட்டு முடியலைங்கிற போது நாம் வருத்தப்படுவோம். ஸோ தனக்கு மிஞ்சியது தான் தானம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு சரி தப்புன்னு தெரியல. பட் ஆனால் நீங்கள் நிறைய கொடுத்து கொடுத்து ஏமாந்ததுனால மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்களுடைய சொந்த நிம்மதி நேரத்தை நீங்கள் இழப்பதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது உங்கள் குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய வாரிசுகள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களை சுற்றியுள்ள உங்களுடைய கூட்டாளிகள், தொழிலாளர்கள் அனைவருமே வந்து நிம்மதியாக இருப்பாங்க. உங்களால் அவங்க வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். அப்படிங்கிறனால கொஞ்சம் யாருக்கு என்ன உதவி செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி உதவி செய்யுங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த ஜென்மசனி காலத்துலேயும் சரி வழிபட வேண்டிய கோயில் மற்றும் தெய்வம் என்ன அப்படின்னு பார்க்குற போது ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. ஸோ புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு மந்திரங்களை கேட்பது அல்லது வாசிப்பது மிகச்சிறந்த பலனை தரும். வீட்டில் அல்லது கோயிலில் துளசி செடிக்கு நீர் ஊற்றி வழிபாடு செய்வது மன அமைதியை கொடுக்கும். வேத சாஸ்திரத்தின்படி ரேவதி நட்சத்திரத்தினுடைய தேவதை பூஷன் ஆவார். இவர் வழிகாட்டுபவர், உங்களுக்கு பாதுகாப்பவர் உங்களை. இவரை வழிபடுவது பயணங்களில் பாதுகாப்பையும் தொழிலில் சரியான பாதையையும் காட்டுவார். அப்படிங்கிறனால இவரை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தினமும் வழிபட்டு அவருக்கான மந்திரங்களை கூறி நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வழிபட வேண்டிய முக்கியமான கோயில்கள்னு பார்க்கும்போது அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில் காருக்குடி, திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய நட்சத்திர தலமாக இந்த கோயில் இருக்குது. திருச்சி மாவட்டம் முசிறிக்கு அருகில் இருக்கக்கூடிய காருக்குடி அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் இருக்குது. Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்தோ அல்லது இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். குறையாத கடன் சுமைகள் குறையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் அது வந்து இறைவன் வந்து அந்த பாரத்தை இறக்கி வைத்து விடுவார் அப்படிங்கிறனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக மீனராசியின் அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறனால ஸ்ரீரங்கநாதரை வழிபடுவது உங்களுக்கு பெயர் புகழை பெற்று தருமனால Revathi நட்சத்திர ஆண்கள் புதன்கிழமை அல்லது ஏகாதசி நாட்களில் ரங்கநாதரை தரிசிப்பது விசேஷமாக இருக்கும். இது வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயோ அல்லது வீட்லேயோ அவருடைய படத்தை வச்சு கூட வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக வந்து சுவேதாரண்யேஸ்வரர் கோயில் திருவெண்காடு. இது புதன் பகவானுக்குரிய ஸ்தலம். Revathi நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறனால Revathi நட்சத்திர ஆண்கள் இங்குள்ள புதன் பகவானை வழிபடுவது கல்வியிலையும் வியாபாரத்திலும் பெரிய வெற்றியை வந்து கொடுப்பதனால இதை நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் ஓகே. இதை விட எளிய வழிபாட்டு முறை யாராவது இருக்கான்னு பார்க்கும்போது Revathi நட்சத்திரத்தினுடைய விருட்சம், அதாவது மரம், இலுப்பை மரம். வாய்ப்பு கிடைக்கும்போது இலுப்பை மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்பது அல்லது கோயிலில் உள்ள இலுப்பை மரத்தை சுற்றி வருவது தோஷங்களை, கர்மாக்களில் உள்ள பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். ட்ரை பண்ணுங்கள். புதன்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது அருகம்புல் கொடுப்பது பொருளாதார தடையை நீக்கும். வணங்க வேண்டிய திசை வடகிழக்கு, அதாவது ஈசான்யம் நோக்கி நீங்கள் வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது Revathi நட்சத்திரம் வரும் நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் கோயிலுக்கு சென்று உங்கள் பெயரில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வது உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் வந்து அதைய இந்த வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கான சிறப்பு பரிகாரம், உங்கள் நட்சத்திரத்திற்கான பரிகாரம் என்னென்னு பார்க்கும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி இலுப்பை மரத்தை வந்து நட்டு வளர்ப்பது, இலுப்பை எண்ணெய் கொண்டு கோயில்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்கள் கர்ம வினைகளை குறைக்கும். புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிவது அல்லது பச்சை கைக்குட்டையை பயன்படுத்துவது பரிகாரமாகவும், புதன்கிழமைகளில் ஆதரவற்றோர்களுக்கு உதவி செய்வது, மாணவர்களுக்கு பேனா பென்சில் புத்தகங்களை வாங்கி தருவது மிகச்சிறந்த பரிகாரமாகவும், Revathi நட்சத்திர நண்பர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக கர்ணனுக்கு எப்படி ஒரு கவச குண்டலம் இருந்துச்சோ அது மாதிரி வந்து மகாவிஷ்ணு தான் உங்களுக்கு வந்து கவச குண்டலம். எனவே தினமும் அல்லது புதன்கிழமைகளில் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது அல்லது எழுதி பார்ப்பது குடும்பத்தில் ஒற்றுமையையும் மன அமைதியையும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளையும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை வந்து அடக்கி ஒடுக்கவும் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவார். அதே போல் காருக்குடி கைலாசநாதர் கோயிலில் வந்து உங்கள் நட்சத்திர நாள் அன்னைக்கு முதியவர்கள் அல்லது ஏழை மக்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலணிகளை வாங்கி தருவது உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும். அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிதேவதை பூஷன் தெய்வத்திற்கான மந்திரம்னு பார்க்கும்போது ஓம் பூஷ்ணே நமக அப்படிங்கிற மந்திரத்தை, இந்த மந்திரத்தை Revathi நட்சத்திரத்தன்று சொல்லி வந்தால் பயணங்களின் போது ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி வெற்றி பெறும். ஓம் பூஷ்ணே நமக அப்படிங்கிற மந்திரம். மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது, ஜாமீன் கையெழுத்து போடும்போது எச்சரிக்கையாக இருக்க வேணும். உங்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய பரிகாரம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடும்போதும் மற்றவங்களுக்காக போய் முன்னாடி நின்று வாக்கு கொடுக்கும்போதும் யோசித்து செய்வது மிகப்பெரிய பரிகாரம். ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க நண்பர்களே. இந்த பதிவு Revathi நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான Revathi நட்சத்திரத்தில் பிறந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் கடைசியாக வரக்கூடிய அந்த Revathi நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இவர்களிடம் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசிய குணம் என்ன, இவங்க எப்போ சாதிப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த Revathi நட்சத்திரம் வந்து மகாவிஷ்ணுடைய ஆசி பெற்ற நட்சத்திரம். நீங்கள் தவிர்க்க வேண்டியது, தவிர்க்கக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது எந்த அளவுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஒத்துப்போச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இதில் சொல்லப்பட்ட உங்களுக்கு ஒத்துப்போகாத விஷயங்களுக்கு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான கோச்சார பலன் அப்படிங்கிறனால இது பொதுவான ஒரு பலன். உங்களுடைய சுயஜாதகம் தான் வந்து நூறு சதவீதம் பேசும். சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் சிறப்பான வழிபாடு, தெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு வரணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் சரியான ஒரு தீர்வை கேட்கும்போது இது வந்து நூறு சதவீதம் ஒத்துப்போகும். நூறு சதவீதம் சக்ஸஸ் இருந்தாலுமே இது இன்னும் இரநூறு முந்நூறு சதவீதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்கள் சுயஜாதகம் மூலம் பெற முடியுங்கனால உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் தெரிந்து உங்களுடைய எதிர்காலம், குணநலன்கள் இப்படி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மனிதர்கள் தான். இது சனி திசை காலம் கொஞ்சம் அப்படியே நம்மளை அசைச்சு பார்க்கும், அதுக்கெல்லாம் பயந்துக்காதீங்க. நேர் வழியில் நிற்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பது இறைவனுடைய கணக்கு என்பதால் எதற்கும் கலங்காமல் சரியான முடிவெடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று இன்னும் மென்மேலும் பெரிய நிலைக்கு உயர வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நண்பர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். மன அழுத்தம் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மற்ற Revathi நட்சத்திர நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் அற்புதமான ஒரு பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.